Hi sweet listeners, Ungal Iniyavan. நான் துன்பத்தில் தொலைந்திருந்தேன், எங்கிருந்தோ நீ வந்தாய். என்னை சுற்றி தோல்வியும் துன்பமும் சூழ்ந்திருந்த போதிலும் ஒளி கொண்டு நீ வந்தாய். நீ எனக்கு நேர்வழியாக இருப்பாய் என்று, உனக்காக என்றைக்கும் நான் இருப்பேன் என்று ஆறுதல் அளிக்கும்படி நம்பிக்கையான வார்த்தைகளை கூறி வந்தாய். நானும் உன்னை சிறிது சிறிதாக நம்பத் தொடங்கினேன். என்னை நேர்வழி காட்டுவதாக சொல்லி நான் வாழ்வதற்கு எனக்கென வைத்திருந்த சிறு நம்பிக்கையும் சுக்குநூறாக உடைத்து விட்டாய். நான் கேட்டா என் வாழ்வில் நீ வந்தாய். என் துன்பத்தை மொத்தமாக போக்குவதாக சொல்லி என்னிடம் இருந்த சிறிய இன்பத்தையும் பறித்து விட்டாய். என்னிடம் இருந்த சிறிய இன்பத்தையும் பறித்து நீ அதில் என்ன கண்டாய்? உன் தேவைக்கு என்னை பயன்படுத்தி கொண்டாய். நான் உன்னிடம் பல சமயம் கேட்டிருக்கிறேன், ஏன் என்னை நம்ப வைத்து ஏமாற்றினாய் என்று. ஒரு முறையும் நீ என்னிடம் உண்மையை கூறியதில்லை. நீ உண்மையில் அறிந்தே என்னை சிறிது சிறிதாக நீ குழியில் தள்ளுகிறாய். அதற்கு நீ என்னை முழுவிதமாக புதைத்து விடலாம். மனிதர்களில் சிலர் இப்படியும் இருக்கின்றார்கள். நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அதையும் பயன்படுத்தி கொள்வார்கள். அதனால் கஷ்டமோ துன்பமோ அது தன்னால் கடந்துவிடும். குறிப்பிட்டு சில மனிதர்களை நம்பி முழுவதும் ஏமாந்து விடாதீர்கள். உங்கள் ஏகே.